ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி வந்து செய்யலாம். அதுக்கு நான் வந்து குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயவும் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ரெண்டு பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். நீல வாக்கில் போட்டு கட் பண்ணி இதில் போட்டாச்சு. நாலு தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் இது எல்லாமே நல்லா வேகணும். வெந்த பிறகு நான் வந்து ஆல்ரெடி வந்து மஷ்ரூம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோடு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்னென்ன மசாலா ஐட்டங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லி, கால் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரக பொடி, ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர். சில்லி பவுடர் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக மஞ்சள் தூள். இது ரெண்டு கிளாஸ் அரிசி, இது ரெண்டு பேருக்கான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அதனால் தயிர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சு குக்கரை வந்து நான் நாலு விசில் வச்சு எடுத்து இறக்கிட்டேன். ஒரு டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.